வணக்கம் யூடியூப் நேயர்களே, உங்களை சந்திப்பதில் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். பல சேனல்களில், அது பல தொலைக்காட்சிகள் எல்லாத்துலேயுமே பேசின ஒரே ஜோசியர் நான் தான். அது எனக்கு வாய்ப்புகள் வந்தது. ஒரு பத்தாண்டு காலம், பதினைந்து ஆண்டு காலம் கூட சொல்லலாம். ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரையும் தொடர்ந்து எல்லா சேனல்லையும் நான் பேசின ஒரே ஜோசியர் நான் தான். தினசரி கார்த்தால பேசிட்டு இருந்தேன். இப்போ ஒரு புதிய வாய்ப்பு, ஆன்மீக ரீதியாக ஒரு சிலர் என்ன சொல்லலாம், ஜோதிடம்னா என்ன, அதை பற்றி ஒரு சில விளக்கங்கள் சொல்லுங்க, அனுபவமா நீங்க இருக்கிறதுனால சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டதுனால இந்த சின்ன ஒரே ஒரு சுருக்கமா ஒன்று நான் சொல்றேன். ஜோசியம்னு என்ன? பல பேர் ஜோசியத்தை நம்புற இன்னும் இளைஞர்கள் கூட்டமாகவே என்கிட்ட வராங்க. கல்யாணம் பண்ணிக்க போறவா இந்த ஜாதியில இருக்கிறோம், அந்த ஜாதி அந்த ஜாதி இந்த ஜாதியெல்லாம் பாக்குறது இல்லை, எல்லாரும் என்னை தேடி வராங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி ஜாதகம் எடுத்து கொடுங்கோ, எனக்கு வந்து பண்ண முடியுமா, உங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுத்தா ஜாதகத்தை பார்த்து பொருத்தம் தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு பயமா இருக்கு அப்படின்லாம் நிறைய பேர் கேட்க வராங்க. வயசானவங்க வராங்க, என்னுடைய ஆயுள் காலம் எப்படி இருக்கு, நான் ஆயுள் தீர்க்கமா இருக்குமா எனக்கு அப்படிலாம் கேட்கறேன். இதெல்லாம் என் அனுபவத்துல பார்த்தது. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு அனுபவம். என்ன எப்படி இருந்தாலும் பன்னெண்டு கட்டம் ஒன்பது கிரகம் தான் மனிதனுடைய வாழ்க்கை. அதுதான் நான் விஜய் டிவியில முன்னாடி அடிக்கடி பேசுவேன். என்ன பேசுவேன்னு சொன்னா, விதியா மதியா அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணேன் விஜய் டிவியில. அதுல என்ன பேசுவேன்னா, பன்னெண்டு கட்டம் ஒன்பது கிரகம் தான் மனித வாழ்க்கை. மனித வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கு பன்னெண்டு கட்டம் சரியா இருக்கணும், ஒன்பது கிரகம் சரியா இருக்கணும். சரியா இருந்தா அவன் எல்லாத்துலயும் நன்னா இருப்பான். இல்லைன்னு சொன்னா அவனுடைய இப்ப எவனுடைய முன்னேற்றம், எந்த மனிதனுடைய முன்னேற்றமும் அந்த கட்டம்தான் சொல்லுமே தவிர வேற எதுவுமே சொல்லாதுங்கிறது எங்களுடைய கணிப்பு. ஏன்னா நான் ஜோசியர், எங்க அப்பா ஜோசியர், எங்க தாத்தா ஜோசியர், நாலாவது பரம்பரை நான். நான் வந்து மாட்டின்ட்டேனேன்னு ஒரு காலத்துல நினைச்ச உண்டு, ஏன்டா இதுல வந்து மாட்டின்ட்டோன்னு. இனி வயசான காலத்துல விட முடியாது. இப்ப விட முடியாம இன்னைக்கு வந்து உட்காந்து விடாம சொல்லிட்டே இருக்கேன். இது பயோடேட்டா, இது எப்படி விட்டுருங்க. அதனால நான் இப்படியே ஜோசியர் சொல்லிட்டே இருக்கேன். ஏழைகள் பால் நிறைய பேர் வராங்க. என்னுடைய ஏரியா சுத்தி ஏழைகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான். அந்த ஏரியா வந்து எல்லாரும் வருவாங்க, ஜாதகம் பார்க்க வருவாங்க, எவ்வளவுயான்னு கேட்பாங்க. என்னுடைய பழக்கமே அந்த காலத்துல இந்த காலம் வரையும் யாருக்கிட்டேயும் இவ்வளவு கூட நான் கேட்டதே இல்லை. கொடுத்தா வாங்கிப்போம், கொடுக்காட்டி போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுவேன். ஒன்றும். ரெண்டாவது, ஒரே ஒரு கான்செப்ட் நான் கண்டுபிடிச்ச பிரமிடுன்னு பேரு. நான் அந்த பிரமிடுன்னு ஒரு கான்செப்டை ரொம்ப வருஷமா, அது எகிப்திய கலாச்சாரமா இருந்த பிரமிடை அதை காப்பர்ல செஞ்சு அந்த பிரமிடை எல்லாரும் கொடுத்துட்டு வந்தேன். அதனால என் பேரே மாத்திட்டேன். அது மாதிரி ரொம்ப அதீததான் நம்பிக்கை, ரொம்ப அளவுக்கு அதிகமான நம்பிக்கை. அந்த பிரமிடு வந்து மனிதனுக்கு மன நிம்மதியை கொடுக்கறது. ஒரு மனிதனுக்கு ஆறு கஷ்டம்தான்: ஹெல்த்து, வெல்த்து, மன அமைதி, கணவன் மனை ஒற்றுமை, குடும்பத்தில் நிம்மதியின்மை, போராட்டம். இது எல்லாருக்கும் உண்டானது. குழந்தைகள் கல்வி, இதெல்லாம் வந்து மனிதனுக்கு முக்கியமா வேண்டியது. இந்த மக் மனிதனுக்கு முக்கியமா வேண்டிய இந்த ஆறு ஏழு கஷ்டங்களுக்கு மாத்திரம் ஆராய்ச்சி பண்ணி பிரமிட பண்ணி அது மாதிரியான யந்திரங்களை அந்த பிரமிடில் வரைஞ்சி அதற்குண்டான மந்திர உபதேசங்கள் செய்து அந்த பிரமிடை வீட்டில் வைத்து பூஜை பூஜிப்பார்கள் என்றால் வியாபாரம் முன்னுக்கு வரும், தடைப்பட்ட வியாபாரம் முன்னுக்கு வரும், மனதில் அமைதி உண்டாகும், நினைச்ச காரியம் நினைவேறும், நினைச்ச நினைத்த மாதிரி செய்யலாம், பணம் சம்பாதிக்கலாம். ஒன்னத்தை விட பணம்லாம் அதிகமாக நமக்கு தேவையில்லை. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இது இருந்தா போதும். இது இருந்தாலே மனிதனுக்கு சகல விதமான நிம்மதியும் கிடைக்குங்கிறது என்னுடைய ஆராய்ச்சி. நான் அனுபவிக்கிறது அப்படிதான். நான் யார்கிட்ட அதுக்காக காசெல்லாம் கேட்கறது இல்லை. இருக்கிற இடத்துக்கு வாடகை கொடுக்கணும், என்ன கொடுக்கணும் கொடுங்கன்னு சொல்லுவேன், அவ்வளவுதான். இதுல என்னன்னா பன்னெண்டு கட்ட கிரக ஆராய்ச்சி. சில பேர் ஒருத்தர் நேற்று வந்து சொன்னார், ஒரு அம்மா வந்தாங்க, ரெண்டு குழந்தைகளை கூட்டின்னு வந்தா, கூட்டின்னு வந்து சொன்னா என் பையனுக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லை, எனக்கு பார்த்து சொல்லுங்கண்ணா. உன் பையனுக்கு அதுக்கு நம்பிக்கை இல்லைன்னு எனக்கு உன் பையனுக்கு பார்க்க முடியாது, உனக்கு பார்க்கறேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி சில விஷயங்கள் சொன்னேன். சொன்னதுமே இல்லை பரவாயில்ல என் பையனுக்கு பார்த்துருங்க பத்தி பரவாயில்ல எல்லாம் கரெக்டாக சொல்றீங்க நீங்கன்னா, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஒரு மனிதன் டேட் ஆஃப் பர்த், பிறந்த தேதி, date of birth, time of birth, place of birth, எந்த ஊர்ல பிறந்தான், எப்போ பிறந்தான், எப்படி பிறந்தாங்கிறத வச்சுத்தான் ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை ஆராய ஆராய முடியும். இதை நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. வேதங்களில் ஏழாவது வேதம், ஏழாவது பாட்டு தான், ஏழாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு வச்சு பெரிய அபூர்வமான ஒரு விஷயம்தான் இந்த விஷயம், இந்த ஜோதிடம் என்பது. இது இப்ப கடவுள் நமக்காக அருளியது ஒரு பெரிய விஷயம் ஜோதிடம் ஒரு விஷயம். இந்தியாவில தான் அது இருக்கு, வேற யார்ட்டையும் கிடையாது. நான் வெளிநாட்டுல அமெரிக்காவில போய் இருந்தேன், ஒன்றரை வருஷம் இருந்தேன் என் பொண்ணு வீட்டுல. அப்ப கூட பக்கத்து ஊர்ல இருந்து ஒருத்தர் கேட்டு விடுறான், அங்க இருக்கிற டாக்டர் சொன்னாரா, உன் ஒய்ஃபுக்கு சிசரின் தான் ஆகும், இங்க மேக்சிமம் சிசரினே பண்ண மாட்டோம், சிசரின் ஆகிற மாதிரி இருக்கிறதுனால எந்த நேரத்துல பண்ணலாங்கிறத உங்க ஜோசியர் யாராவது இருந்தா கேட்டு சொல்லுன்னு சொன்னாங்க. இது சத்தியமான ஒரு வார்த்தை அப்படி என்கிட்ட வந்து கேட்டாங்க. நான் ஒரு நாலு டேட்டு குறிச்சு கொடுத்தேன், அதுல ஒரு டேட்ல பண்ணாங்க. அப்போ இதை நம்புறாங்களா அமெரிக்காலன்னு? அதுக்கு ஒருத்தர் சொன்னாரு, ஒரு ஹோட்டல் வச்சிருக்காரு ஒருத்தர் இந்தியன் தேனிக்காரரு, அவர் என்கிட்ட சொன்னாரு, சார் அமெரிக்கால இருக்கிறவங்க சில பேர் இந்தியாவில போய் ஜோதிடம் படிச்சுன்னு வந்து இங்க அதை ப்ரொஃபஷனா வச்சு பண்றான், நீங்க இங்க வந்து பண்ணணும்னு ரொம்ப கஷ்டம், ஆனா ப்ரொஃபஷனா வச்சு பண்றேன்னா. ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, ஜோதிட சாஸ்திரம் என்பது அழிக்க முடியாது, ஜோதிடம் என்பது உண்மை. நான் ஒரு கலைஞர் டிவியில் ஒரு பெரிய விவாத மேடை நடந்தது, அந்த விவாத மேடையில் நான் நடுவராக இருந்தேன். அப்போ இன்னொரு நடுவர், அந்த நடுவர் சொன்னார், ஜோதிடம் அறிவின்